கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று என்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக மோசேயினுடைய தீர்மானங்களை குறித்து நாங்கள் தியானித்து வருகிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை நாம் பார்க்கும்போது, இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மோசே இனிவரும் பலனின் மேலேயோ அல்லது எகிப்தின் பொக்கிஷங்களின் மேலேயோ அவன் நாட்டம் கொண்டவனாக அல்லது விருப்பம் கொண்டவனாக இல்லாமல் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் அதிக நிந்தையை பாக்கியம் என்று அவன் எண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் எதை பாக்கியம் என்று எண்ணுகிறோம்? இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களே, உலகத்தின் அதிகாரங்களே, உலகத்தின் செல்வாக்குகளையா நாம் பாக்கியம் என்று எண்ணுகிறோம்? மாறாக கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை நாம் பாக்கியம் என்று எண்ணுகிறோமா? இதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் என்றா எங்களுடைய பொக்கிஷம் எங்கே இருக்கோ அதுக்கு தான் எங்களுடைய இருதயம் வாஞ்சித்தோடும். பரலோகத்தில் எங்களுடைய பொக்கிஷம் இருக்குமாயிரும் பரலோகத்தை நோக்கி எங்களுடைய இருதயம் ஓடும். அதுக்காக நாம் நிந்தையோ அவமானங்களோ வேதனைகளோ எதையும் நாங்கள் சகிக்க தயாராகுவோம். ஆனால் எங்களுடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறது என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அங்கே பார்க்கிறோம், லூக்கா 13வது அதிகாரத்து 12வது அதிகாரம் 33ஆம் 34வது வசனத்திலே அங்கே சொல்லப்படுகிற காரியத்தை குறித்து நாம் தியானிக்கும் போது, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு உள்ளானவைகளை 34ஆம் வசனம், உங்கள் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உங்களுடைய இருதயம் இருக்கிறது என்று சொல்லப்படுது. பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உங்களுடைய இருதயம் இருக்கிறது. அப்ப நம்முடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறது? நம்முடைய பொக்கிஷம் இந்த பூமியிலும் பூமிக்கு அடுத்தவைகளிலும் இருக்குமா இருந்தால் நம்முடைய இருதயம் எங்கே இருக்கும்? நம்முடைய எண்ணம் எங்கே இருக்கும்? நம்முடைய விருப்பம் எங்கே இருக்கும்? நம்முடைய ஆசை எங்கே இருக்கும்? நம்முடைய தீர்மானம் எங்கே இருக்கும்? அதை நோக்கித்தான் இருக்கும். ஆனால் நம்முடைய பொக்கிஷம் பரலோக ராஜ்யத்தை குறித்ததா இருந்தா, பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் பொக்கிஷங்களை சேர்க்கிறவர்களா இருப்போமா இருந்தா, எங்களுடைய இருதயமும் எங்களுடைய எண்ணம் எங்களுடைய சிந்தை எங்களுடைய செயல் எல்லாமே அதை நோக்கியதான் இருக்கும். அது நிமித்தம் நம்ம எதை இழக்கிறதுக்கும் எதை அவமானப்படுறதுக்கும் நம்ம பாக்கியமா இருப்போம். பிரியமானதவருடைய பிள்ளைகளே, நம்ம பார்ப்போமா இருந்தா 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியான் ஆகிய மகிமையுள்ள ஆவியான் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார். அவர்களால் தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். ஆமென். எங்களை ஒருவன் நிந்திக்கும் போது, நாங்கள் அவமானப்படும் பொழுது, நம்ம வேதனை கண்ணீர் படும் பொழுது நாங்கள் பாக்கியவான்களாக இருப்போம் என்று வேதம் செய்யணுண்டா.
மற்றவர்களால் தூஷிக்கப்படுகிற ஆவியானவர் எங்களாலே மகிமைப்பட்டு கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. நாங்கள் அவருக்கு மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். பரலோக ராஜ்யத்திலே பொக்கிஷத்தை சேர்க்கிற, பரலோக ராஜ்யத்தில் எங்களுடைய இருதயம் எங்கள் நோக்கி இருக்கிற பிள்ளைகள் எப்படிப்பட்ட நிந்தை, எப்படிப்பட்ட அவமானம், எப்படிப்பட்ட வேதனைகள் எங்களோட வாழ்க்கையில வந்தாலும் எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் நிமித்தம் கிறிஸ்துவுக்காக நாம் சகிப்போம் என்று சொன்னால் நம்ம பரலோகத்தில் எங்களுடைய இருதயம் இருக்கிறது. பிரியமானவருடைய மோசே அதுதான் செய்தான். அவனுடைய நோக்கம், அவனுடைய ஆசை, அவனுடைய வாஞ்சை எல்லாம் தன்னுடைய ஜனத்தை குறித்து, தன்னுடைய ஜனத்துடைய தன்னுடைய விடுதலை குறித்து இருந்தபடினால அவன் எகிப்தினுடைய பொக்கிஷங்களை குறித்து, எகிப்தின் அதிகாரங்களை, எகிப்தின் ஆசைகளை, ஆஸ்தி அந்தஸ்துகளை குறித்தோ அவன் கவலைப்படவில்லை. அதுக்கு மாறாக அவன் நிந்தையையும் அவமானத்தையும் அவன் சகிக்கிறதுக்கு அல்லது ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாயிருந்தான். இன்றைக்கு நீங்களும் நானும் பரலோக ராஜ்யத்துக்காக எதை இழக்கிறோம்? எதை இழந்திருக்கிறோம்? எதை இழக்க தயாராக இருக்கிறோம்? எங்களை பொக்கிஷம் என்று சொல்லுகிறவைகளை இழக்க தயாரா இருக்கிறோமா? அப்படி நம்ம இழக்க தயாரா இருக்கும் பொழுது நிச்சயமாகவே பரலோக ராஜ்யத்தில் எங்களுக்கு பலன் மிகுதியா இருக்கு. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களை ஒரு கோல் தந்தருள்வாராக. God bless you all.